பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். கொஞ்சம் மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன். சச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிறைந்ததப்பா. சச்சையெல்லாம் மறைந்ததப்பா, எங்கும் சாந்தி நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. நெஞ்சம் அதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நெஞ்சம் அதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா Muruga, சேவல் கொடி மயில் வீரா. செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா Muruga, சேவல் கொடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. அறுபடை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. அறுபடை வீடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா. ஏறுமயில் ஏறி வருவாய் Muruga, எங்கும் நிறைந்தவனே. ஏறுமயில் ஏறி வருவாய் Muruga, எங்கும் நிறைந்தவனே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எல்லளவும் பயமில்லையே. எல்லளவும் பயமில்லையே Muruga, எல்லளவும் பயமில்லையே. வெற்றிவேல் murugan க்கு அரோஹரா, வீரவேல் murugan க்கு அரோஹரா, ஞானவேல் murugan க்கு அரோஹரா.